இப்போ வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஒரு 5 மணி 10 நிமிடம் அந்த தருணத்தில் ராகு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ராகு கேது பெயர்ச்சி என்பது சாயா கிரகங்கள் பெயர்ச்சின்னு அதுக்கு பேர். சாயா கிரகங்கள் என்ன, நிழல் கிரகங்கள்னு சொல்லுவாங்க. அப்போ இந்த நிழலுக்கு நிழல் கிடையாது, ஏதோ ஒன்றினுடைய நிழல் தான் அது. அப்போ சூரியனின் நிழல் ராகு, சந்திரனின் நிழல் கேது அப்படி சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த ராகு பகவான் நம்முடைய ஜோதிட சாஸ்திரங்களில் சித்தர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது ராகு பகவானுடைய தன்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் திடீர் யோகத்தை, அதாவது திடீர் யோகத்தை, குபேர யோகத்தை திடீர் என்று வழங்கக்கூடிய, எதை ஒன்றையுமே திடீர்னு கொடுக்கக்கூடிய யோகக்காரகன் ராகு அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் மோட்சகாரகன் ஞானகாரகன் கேதுன்னு சொல்லுவாங்க. அப்போ ஞானத்துக்கு அதிபதி யார், அந்த ஞானத்தை வழங்குவதற்கு வல்லவான கிரகங்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது மோட்சத்தையும் வழங்கக்கூடியது. ஏன்னா அறிவில் தெளிவும் ஞானமும் இருந்தால் தான் பக்தியில் நம்ம தெளிச்சு அதன் பிறகு நாம் ஞானத்தை எட்டி அதன் பிறகு பேராற்றலான பெருந்தெய்வத்தை எட்டி அந்த மோட்ச கதியை நம்ம பண்ணலாங்கிறதா சாஸ்திர விதி. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது மோட்சத்துக்கு அதிதேவதையும் ஞானத்துக்கு அதிதேவதையும் யாருன்னா கேது பகவான். அப்போ ராகு பகவான் யார் அப்படின்னா திடீர் தனப்பிராப்திகளை யோகத்தை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் எது அப்படின்னு. திடீர்னு யோகத்தை ஒருத்தன் நேற்று பாருங்க அப்படி இருந்தால் திடீர்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்களே, இதெல்லாம் அந்த திடீர் பண வரவுகளை குபீர் குபீர் என்று தரக்கூடியது ராகு. அதே போல தான் மைனஸ் பாயிண்ட்டுக்கு, அதாவது நம்ம வாழ்க்கையில் திடீர் பிரச்சனைகள், திடீர் என்று ஒரு கேவலமான தன்மைக்கு ஆளாகிறது, திடீரென்று ஒரு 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 கட்டத்தில் மாட்டி முடிக்கிறது, இதெல்லாம் இதுவும் ராகு தான் கொடுப்பார். அப்போ ஞான நிலையை கொடுக்குறவரும் கேது தான். இந்த பக்கம் பார்த்தா ஞானத்தை கொடுக்குறவரும் கேது. அந்த ஞானத்தில் கொஞ்சம் மிஸ்ஸிங் ஆனால் அதே பைத்தியம். அதாவது என்னென்னு கேட்டால் பைத்தியக்கார தன்மையை, ஒரு பிதற்றலை தனக்குத்தானே பிதற்றிக்கிட்டு இருப்பாங்க ரொம்ப பேர். இந்த மாதிரி தன்மையை. ரெண்டாவது மனம் வெகுண்டு போகிறது, பித்து பிடிச்ச மாதிரி ஆகிறது, அவன் ஒரு பித்தன் பித்துக்குழி அப்படிலாம் சொல்கிறாங்கல்ல, இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் ஞானகாரகன். ஞானத்தில் பிரச்சனை ஏற்படுறது, ஞானத்தை கொடுப்பதும் ஞானத்தில் பிரச்சனை உண்டாக்குறதும் கேது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த கேது தான் ஆன்மீகத்தில் ஒரு பெரிய ஆளாகவும் ஆக்கும். கேது போய் யாரோட சேர்ந்தோ, கேதுவும் குருவும் சேர்ந்தால் கோடீஸ்வர யோகம். யாருடைய ஜாதகத்திலெல்லாம் கேதுவும் குருவும் சேர்ந்திருக்கிறதோ அதெல்லாம் மிகப்பெரிய வல்லமையான கோடீஸ்வர யோகத்தை பெறும். அதே மாதிரி 6 இடங்கள், அதாவது மொத்தம் 5 இடங்கள், 5 இடங்கள் அந்த ராகு நிற்கும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை ராகு வழங்குவார். ஆ மேடா, எருது, கன்னி, நண்டு, சுறா. ஆ மேடா, மேடானா மேஷனா மேஷராசி, ரிஷபராசி, கடகராசி, கன்னி ராசி, மீனராசி. இந்த 5 ராசிகளில் ராகு பகவான் நிற்கக்கூடிய எந்த யாருடைய ஜாதகமாக இருந்தாலும் அவங்க ராகு திசை வரும் பொழுது பெரிய நிலைக்கு, அதாவது பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றகரமான நிலைமைக்கு அவங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆமேடா, எருது, கன்னி, நண்டு, சுறா 5 இடத்தில் கருணாகம் கூடி நிற்க, அதில் சுபர் பார்வை பெற்று விட்டால் அவங்க மிகப்பெரிய யோகத்தை அவங்க அடையும். சுபர்னா யாரு? குரு சுக்கருடைய பார்வையை ராகு பெற்றிருந்தால் ஒரு பெரிய வல்லப யோகத்தை அடைவார்கள் அப்படின்னு ஜாதகம். ஆக இந்த அளவில் நம்ம இப்போ கிரகங்களை பற்றி சொல்லிட்டோம். இது இப்போ நம்ம என்ன பேச போறோம்னா, முதல்ல இந்த 12 ராசிகளுக்கு மேச ராசியில் ஆரம்பித்து கன்னிராசி வரை உள்ள அனைத்து விதமான அனைத்து ராசிக்காரர்களுக்கும் 12 ராசிக்கும் ராகு கேது இந்த ஆண்டு பெயர்ச்சியால் ஏற்படக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். Arputham Anantham. கடகராசி மெய்யன்பர்களே, கடகராசி மெய்யன்பர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை 5:10 ராகு கேது பெயர்ச்சி இந்த கடகத்திற்கு என்ன செய்யும், இதுதான் இந்த அதுவும் அந்த 1.5 ஆண்டுகள் என்ன மாதிரி ஒரு நிலையை உருவாக்கும் அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்க்க போகிறோம். கடகராசி மெய்யன்பர்களுக்கு ராகு பகவான் 8ஆம் இடத்துக்கு வருகிறார். கடகத்துக்கு 8ல் வர்றார். எட்டவன் திசையுமாக நட்டது பட்டு போகும் தேடிய திரவிய நாசம் என்பது பாடல். கடகராசி மெய்யன்பர்கள் திரைகடல் ஓடியும் திரவியம் தேடு என்கின்ற சதா வந்து உத்தியோகபரனாக ஏதாவது ஒன்றை செய்து வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், சதா உத்தியோக வெறி பிடித்தவர்களாக இருப்பார்கள். கடுமையான முயற்சி உள்ளவர்களாக இருப்பார்கள். கடகராசி என்பது கடுமையான முயற்சியை மேற்கொள்ளக்கூடிய ராசி. ஆண் பெண் இருபாலருக்குமே சொல்கிறேன். கடகராசியை சேர்ந்த கடகராசி மெய்யன்பர்கள் எல்லாருக்கும் நான் சொல்கிறேன், அதாவது நீங்கள் வந்து இந்த 1.5 ஆண்டுகள் புதுசாக எதையும் செய்கிறத கொஞ்சம் தள்ளி வைங்க, தயவு செஞ்சு. ரொம்ப ஆர்வலராக இருக்காதீங்க. நீங்கள் உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுதே உங்களை நோக்கி வம்பு தேடி வரும். எப்படி வம்பை தேடி நீங்கள் போக வேண்டாம், உங்களை தேடி வம்பு வரும். அந்த மாதிரி ஒரு நேரம் போயிட்டுருக்கு கடகராசிக்கு பூராமே. இப்போ வந்து 8ஆம் இட, அதாவது இது வரைக்கும் கடகராசி பாவம் உண்மையிலேயே அட்டமத்து சனியோட பிடியில் இருந்தீங்க. இது வரைக்கும் சனி அங்கே 8ல் இருந்தார். அவர் பேக்கப் பண்ணிட்டோம்டா அப்பா சனி கிளம்பிட்டாரு அப்படின்னு சந்தோஷத்தில் நீங்கள் இருந்தீங்க. அது உண்மை தான். 8ஆம் இட சனி இந்த 29 கூட ஓடிட்டாருப்பா அப்படிங்கிற ஒரு நிம்மதி பெருமூச்சு விட்டு அந்த மூச்சை திரும்ப இழுக்கிறதுக்குள்ள மீண்டும் மே 18 அதே 8க்கு ராகு வருகிறார். மே 18 வரைக்கும் கொஞ்சம் ஃப்ரீ ஆகிக்கலாம் நீங்கள். அதுக்குள்ளே திடீர் அதிர்ஷ்டம், அது ஒன்றுன்னு சொல்லிடுறேன் உங்களுக்கு, திடீர் அதிர்ஷ்டங்கள்லாம் வரப்போகுது. சனி போகும்போது ஏதாவது கொடுத்துட்டு தான் போவார். எப்படி சனி போகும்பொழுது உங்களுக்கு ஏதாவது ஒன்று கொடுப்பாரு, கண்டிப்பாக நல்லதை தான் செய்வார், உங்களுக்கு நல்லதே நடக்கும், கவலைப்படாதீங்க. ஆனால் மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் நண்பர்களே. கடகராசி என்பர்கள் மே 18க்கு பிறகு அதாவது முக்கியமாக வந்து காடு கரையில் இருக்கிறவங்க, அதாவது தன்னுடைய வீட்டுக்கு பக்கத்தில் புதர் மண்டிய மாதிரி ஒரு சூழல், அதாவது தாவரங்கள் அதிகமாக செடி கொடிகள் அதிகமாக இருந்துச்சுன்னா கவனமாக இருக்கணும். விஷம் தீண்டுகின்ற விஷத்தால் அபாயம், ஒரு இன்னும் பூரான் கூட கடிக்கலாம் உங்களை. அதனால் விஷ அபாயம் உள்ள ராசியாக இது இருக்குது. ஏன்னா 8ல் வர்றாரு, ஆயுள் கண்டம், 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம். அதனால் விஷபயம் உள்ள ஆண்டாக இது இருக்கிறது. அதை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடகராசி மையவர்கள் கவனமாக இருக்கணும். வில்லங்கம், அந்த ஜாமீன் கையெழுத்து போடுறது, இதுலெல்லாம் கொஞ்சம் கவனம் இருக்கணும். எப்போ மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை நல்லா பார்த்துக்குங்க. நீங்கள் தான் முக்கியமாக வந்து சர்பசாந்தி பண்ணிக்கணும், முறையாக பண்ணிக்கணும். சும்மா உடனே போகணுன்னா சர்பசாந்திங்கிற பேரில் யாகங்கள் எங்கங்கள் அப்படி போயிட்டு அப்புறம் கோயிலில் அவர் பண்ண இவர், அதெல்லாம் கிடையாது. சர்பசாந்திங்கிறது முறையாக செய்யணும், எந்திரகதி பூஜையாக பண்ணணும்.
ராகுக்கு 4, கேதுக்கு 7, 7 நாளும் 11 எந்திரங்கள் முறையாக நாகசக்கரம் வரைந்து, நாகசக்கரம் என்று ஒரு சக்கரம் இருக்குது, நாகசக்கரம் வரைந்து முறையாக 11 எந்திரங்கள் எழுதி அதில் முறையாக வந்து இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது லிங்கமை இருக்குது, நாகலிங்கமை இருக்குது. நாகலிங்கமை சிறப்புக்குரியது. நாகலிங்கமை தடவி அதுக்கு பூஜை புனஸ்காரங்கள்லாம் அந்த ஆலயத்திலே அன்று இரவு அர்த்தயாமத்தில் பண்ணணும். 12 மணிக்கு பண்ணணும். அதாவது ஆயுள் கண்டத்துக்கெல்லாம் அர்த்தயாமம் தான். அர்த்தயாமத்தில் பண்ணி பிரம்ம முகூர்த்தம், அதாவது காலையில் 6 மணிக்குள்ளே அந்த எந்திரங்களை வாங்கி கொண்டு போய் அந்த எந்திரங்களை தலையை சுற்றி 3 புண்ணிய நதிகளை ஏதாவது ஒரு நதியில் கொண்டு போய் விடணும். இதுதான் சாஸ்திர இதில் நீங்கள் வந்து இந்த இதை நீக்கிக்கிறதுக்கான பரிகாரம். அது எப்பேற்பட்ட ஆளாக இருந்தாலும் சரி, அதாவது வேகத்தை நாகத்துக்கிட்ட காட்டக்கூடாதுமாங்க. ஏன்னு கேட்டால் குண்டலினி பாம்பை உங்களுக்கு யோகத்தை வழங்குறதே ராகு தான். எல்லா யோகத்துக்குமே அதிதேவதை அதுதான். பாருங்களேன், யோகம் பயில்றேன் யோகம் பயில்றேன்பாங்க. தியானம் தவம் பண்ணுறவங்களாம் குண்டலினி பாம்புன்னு தான் சொல்லுவாங்க. குண்டலினியே பாம்பு சாயலில் தான் இருக்கும். ஒரு ஜீவாத்மா அந்த உலகத்தில் முத முத ஜனிக்குது அப்படின்னா அதோடைய முதல் பருவ அந்த அந்த நிலைப்பாடு எப்படி இருக்குன்னா ஒரு பாம்பு சாயலில் தான் இருக்கும். எந்த உயிராக இருந்தாலுமே அப்படி தான் அந்த கரு வந்து பாம்பு சாயலில் தான் இருக்கும். நீங்கள் மனிதனிலிருந்து மிருகம் வரைக்கும் நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்கள், ஆரம்ப நிலை எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆரம்ப நிலை ஒரு பாம்பு சாயலில் தான் இருக்கும். அதனால தான் முன்னோர்கள் வந்து பாம்பு வடிவத்தை வணங்க சொன்னது காரணமே தான், பாம்புகளை வணங்க சொன்னது காரணம். அதே மாதிரி உங்களுடைய நாக்கும் உங்களுடைய குடலும் பாம்பு சாயலில் தான் இருக்கும். நாக்கு என்கின்ற ராகு சரியாக இருந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும், சரியாக இருக்கும். குடல் என்கின்ற கேது சரியாக இருந்தால் உடல், உங்களுடைய உடல் சீராக இருக்கும், நல்லா இருக்கும், நலமாக இருக்கும். குடல் கெட்டு போனால் உடல் கெட்டு போயிடும். நாக்கு கெட்டு போச்சுன்னா நாக்கு அதாவது தேவையில்லாமல் பேசியிருந்தா வம்பு வழக்கு பிரச்சனை, வாழ்க்கை சந்தோஷம் அளிக்காது. இவ்வளோதான் விஷயம். இந்த ராகு என்கின்ற இந்த 2 பாம்புகளை நீங்கள் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதான் அதுக்கு தான் பாவம் இந்த கடகராசி மையன்பர்களுக்கு 8ல் ராகு வர்றதுனால, 2ஆம் இடத்துல கேது உட்கார்றதுனால கடுமையான சர்வதோஷத்துக்கு ஆளாகிறீங்க. அதனால் அன்பர்களே, இந்த நாகசக்கரம் முறையாக இதை முடிஞ்சவங்க இதெல்லாம் பண்ணிக்கோங்க. முடியாதவர்கள், ரொம்ப வசதி வாய்ப்பு ரொம்ப குறைவாக இருக்கவங்க வேறு வழி கிடையாது. ஏன்னா இதுதான் முறையான பரிகாரம். வேறு வழி இல்லைங்கன்னா நொண்டி சாக்குன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அந்த நொண்டி சாக்கா ஒன்று சொல்கிறேன், அதை பண்ணிக்கங்க. திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்துருங்க. அப்படி இல்லைன்னா விஷ்ணு துர்க்கையினுடைய ஆலயத்துக்கு போய் வணங்கிட்டு வாங்க. விஷ்ணு துர்க்கை ஆலயம் வந்து எனக்கு தெரிஞ்சு திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தியில் இருக்குது. திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் பொன்முச்சந்தியில் இருக்குது. அதே மாதிரி துர்க்கையினுடைய கோயில் வந்து நம்ம ராஜராஜ சோழன் வழிபட்டுன்னு சொல்லுவாங்க, பட்டீஸ்வரத்தில் இருக்குது துர்க்கை. அங்கேயும் கூட போகலாம், அது பவர்ஃபுல்லானது தான். இன்னொரு விஷயம் என்னென்னா, இந்த விஷ்ணுதுர்கா ஆலயத்தில் திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டத்தில் இருக்கக்கூடிய பொன்முச்சந்தியில் இருக்கிற விஷ்ணுதுர்கா ஆலயத்தில் தண்ணீரில் நவக்கிரகங்கள் இருக்குது. தேவிப்பட்டினத்தில் போய் ராமர் பூஜித்த அந்த அந்த இடத்துக்கும் போய் அங்கே உள்ள நவக்கோள்களில் ராகு கேது கும்பிட்டு வரலாம். திருநாகேஸ்வரமும் போகலாம். இது மாதிரியெல்லாம் நீங்கள் செயல்படணும்.
கீழப்பெரும்பள்ளங்கிற இடத்துல கேதுவுக்கு கோயில் இருக்குது, கும்பகோணம் பக்கத்தில், அங்கேயும் நீங்கள் போகலாம். ஆக ராகு கேதுகளை வழிபடணும், முன்னோர்களை வழிபடணும் மாதிரி அது. ஏன்னா பித்திரு சாபம், இப்போ தான் பித்திரு சாபம், பித்திரு இது எல்லாம் உங்களுக்கு சேர்ந்து மாட்டோம். அதில் தான் வாழ்க்கை வழக்காகிவிடும். ஆகவே கடகராசி மையன்பர்களுக்கு ஒரு வழியை சொல்லியிருக்கேன், அந்த வழியை பின்பற்றுங்க. எந்த காரணத்தை மட்டும் கொள்ளு உளுந்து இந்த ஆண்டு சாப்பிடுவதை தவிர்த்துருங்க. அதுவே பாதி பரிகாரம் மாதிரி. கொள்ளு உளுந்தை நீங்கள் தவிர்த்துட்டா கேதுவும் ராகுக்கு உளுந்து, கேதுக்கு கொள்ளு. இதை சாப்பாட்டில் நீங்கள் அந்த ராசிக்காரர்கள் மட்டும் தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டாலே உங்களுக்கு அதனால் வரக்கூடிய சில பிரச்சனைகள் தவிர்க்கலாம். சரியா? ஆகவே கடகராசி மையன்பர்கள் இந்த ஆண்டு கொஞ்சம் வந்து அதாவது ராகு பகவானால் ஒரு பெரிய விஷயங்கள் எதுவும் செய்ய முடியாத ஆண்டாக ராகுவால் ஏற்படக்கூடிய அபாயங்களிலிருந்து விடுபட்டாலே போதுங்கிற மாதிரி இருக்குது. ஆகவே அன்பர்களே, இப்படி செய்து அப்படி வாழுங்கள். அற்புதம் ஆனந்தம்.